விஜய் ஒரு ஆகாவலி, இதை தான் அந்த டைட்டிலில் பார்த்துருப்பேன். என்னடா விஜய் ஆகாவலின்றீங்க, ஒரு சூப்பர் ஸ்டார் ரேஞ்சில் இருக்கவர், ரஜினிக்கு அடுத்த கட்டத்தில் இருக்கவர், வசூலில் பட்டையை கிளப்பக்கூடிய ஒரு ஆக்டரு, அவரை போய் ஆகாவலின்றீங்களே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நீங்கள் பார்ப்பீங்க, பொதுவாக விஜய் ஆதரவாளர்களை சுல்லாயில விடுங்க, இது விஜய் விஜயோட கோமாளி கூத்தை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கும், விஜய் எவ்வளோ பெரிய காமெடியன், அரசியல் காமெடின்னு பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கும் தெரியும்னா திடீர்னு ஆகாவலின்றீங்க. இப்போ நேற்று வந்து ரெண்டு நிகழ்வுகள் நடந்திருக்கு. ஒன்று வந்து விஜயோடைய சுற்றுப்பயணம் நேற்று துவங்கியிருக்கு, எல்லாமே உங்களுக்கு தெரியும். ஏர்போர்ட்லேருந்து எவ்வளோ நேரம் ஆச்சு, திருச்சி மக்கள் வயிற்றுலேயும் வாயிலையும் அடிச்சுட்டு என்னென்னலாம் வஞ்சாங்கன்றது எல்லாமே நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஓகே, இது ஒரு பக்கம். ஸோ இப்போ அந்த நிகழ்வுக்கும் நேற்று வந்து இளையராஜா அவருக்கு தமிழ்நாடு அரசு பாராட்டு விழா வைத்திருக்கிறது. இந்த நிகழ்வையும் கம்பேர் பண்ணி தான் விஜய் எவ்வளோ பெரிய ஆகாவலின்றதை நம்ம சொல்ல வரோம். முதல்ல விஜய் எப்படி ஆகாவலின்றதை எடுத்து பார்க்கலாம். ஏன்னா அதாவது தமிழக அரசியலில் இப்போ தான் கற்றுக்குட்டி, இப்போ தான் கால் எடுத்து வைத்து வைக்கக்கூடிய ரெண்டு கூட ரெண்டு மூணு காமெடியன்ஸ் தான் கூட இருக்காங்க. யாரும் விஜய் கூட கட்சியில் பெரிய அளவில் பெரிய அறிவுஜீவிகளோ, பெரிய கவிஞர்களோ, எழுத்தாளர்களோ, சர்வதேச அரசியல் தெரிந்தவர்களோ, தேசிய அரசியல் தெரிந்தவர்களோ, அரசியல் வித்தவர்களோ, சீனியர்களோ யாருமே கிடையாது. மூணே மூணு காமெடியன் உங்களுக்கு யாருன்னு தெரியும். ஆனால் அதில் பெர்ஃபெக்டாக பண்ணக்கூடிய காமெடியன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புஸ்ஸி ஆனந்த். கரெக்டாக போய் பந்தல் கொண்டாடுறது வந்து ஒரு நிகழ்ச்சியை நடத்தி காட்டிடுவாப்புல. அரசியல் நிகழ்ச்சியை நடத்தி காட்டக்கூடிய திறமை அவருக்கு இருக்குது. பந்தல் நடுறதுலேருந்து, போஸ்ட் நடுறதுலேருந்து, வண்டி ரெடி பண்ணுறதுலேருந்து எல்லா வேலையும் புஸ்ஸி ஆனந்த். புஸ்ஸி ஆனந்த் மட்டும் தூக்கிட்டிங்கன்னா அந்த கட்சியை கலைச்சிட்டு போயிடுவாப்புல விஜய். அந்த மாதிரி ஒரு முக்கியமான ஆள். இன்னொரு ஆகப்பெரும் கூவை காமெடியன் யார் அப்படின்னா உங்களுக்கு தெரியும், ஆதவ் அர்ஜுனான்னு ஒரு மகா காமெடியன். சரியா? இந்த மூணு பேர் தான் கட்சியில் இருக்காங்க. அதில் வந்து புஸ்ஸி ஆனந்த் அரசியலில் கொஞ்சம் அனுபவம் வந்துட்டு இந்த சின்ன சின்ன வேலைகள்லாம் பக்காவாக செஞ்சு முடிச்சிருவாப்புல. ஒரு மாநாடு, வண்டி ரெடி பண்ணுறது, வெல்டு வைக்கிறது, போனது வந்தது, ஆர்டர் கொடுக்குறது எல்லாத்தையும் பார்த்துருவாப்புல. ரேடியோ செட்டுக்கு அட்வான்ஸ் கொடுத்துருவாப்புல, சேருக்கு அட்வான்ஸ் கொடுத்துருவாப்புல, பந்தல், மேடை, ரேம்ப்பு இதெல்லாம் பார்த்துக்குவாப்புல. இதில் திறமையான ஆள். ஏன்னா அதை அவரை விட்டால் அந்த கட்சியில் அதுக்கு கூட ஆள் இல்லை அப்படின்ற ஒரு விஷயம். சரி, இதெல்லாம் இருக்கட்டும். ஒரு அரசியல் தலைவர் தமிழ்நாட்டில் கடை கோடியாக இருந்தால் பரவாயில்ல, சென்னை இந்த எண்டில் இருக்குது. ட்ரெயினில் வந்து நீங்கள் நெல்லை எக்ஸ்பிரஸ், அது சாரி கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸ்லாம் பார்த்தீங்கன்னா சாயந்தரம் அஞ்சரை ஆறு மணிக்கெலாம் கிளம்பி அடுத்த நாள் காலையில் ஒரு எட்டு மணிக்கு தான் வந்து நெல்லை போகும், இது கன்னியாகுமரி போகும். எண்டு அது வந்து இந்த நாட்டோட எண்டு, நம்ம தமிழ்நாட்டோட எண்டு. அந்த மாதிரி இடத்துக்கு ஒரு விமானத்தில் போயிட்டார் அப்படின்னா பரவாயில்ல, விமானம் இல்லை போயிட்டாருன்னா பரவாயில்ல. திருச்சின்றது ஈசிஆர்லேருந்து இவர் ஏர்போர்ட் போகிறத இந்த ரோட்டில் விட்டாருன்னா விழுப்புரம் வழியாக ஒரு மூன்றரை நாலு மணி நேரத்தில் வந்துடலாம்.
உலகத்தின் அதி உயர அதி உயரிய ரக கார்கள் பூராமே இருக்குது. ஒன்று ரெண்டெல்லாம் கிடையாது, எல்லா ரக காரும் கையில் இருக்குது. சரியா? அப்போ இந்த கார்லாம் எதுக்கு? வீட்டுக்குள்ளே ஓட்டி விளாட்றதுக்கா? இல்லை அங்கேருந்து ஈசிஆர் ரோட்டில் பத்து கிலோமீட்டர் சரக்கு அடிக்க போகிற பப்புக்கு போகிறதுக்கா? இப்போ இவ்வளோ காரை வச்சுட்டு ஒரு அழுத்த அழுத்துனா மூணு மணி நேரத்தில் போயிடும் அந்த கார்லாம் எங்கே. அப்போ ஒரு காரில் கூட பயணிக்க முடியாத ஒரு நபர் முதல்ல பாயிண்ட் நம்பர் ஒன்று. ரெண்டாவது சார்ட்டர்ட் ஃப்ளைட்டாக. ஏன்னா எல்லாம் கேட்பாங்க, இந்த இந்த ஜாம்பிக்கெல்லாம் வருவாங்க, ஒன்றா நான் எங்கள் தலைவர் வராரு உனக்கு என்ன பொறாமை அப்படின்னா. டே பொறாமை இல்லைடா, ஓ அதாவது திருச்சின்றது இந்த இருக்குது, இதுக்கு ஒரு ஃப்ளைட்டை பிடிச்சி இதை வந்து அங்கே வந்து இறங்குவாராம், அங்கேருந்து ஒரு பஸ் இவருக்காக தனியாக வருமா, அதில் இவர்னா இவர்னா ராஜ பரம்பரையா, நீ என்ன இப்போ இப்போ இங்கிலாந்து இப்போ ராணி பரம்பரையா நீ, இல்லை தாய்லாந்து மன்னர் பரம்பரையா? ம் காரில் போக மாட்டீங்களா? மூணு மணி நேரம் போக முடியாத அளவுக்கு உடல் நிலை அந்த அளவுக்கு இருக்கா இருக்கா அப்படி இருக்கா? அப்போ வந்து அரசியல் இப்போ நீங்கள் எடப்பாடியாருக்கு வந்து வயசு எழுபதாவது, அது என்ன பேசாத லூசு மாதிரி சுற்றிட்டு இருக்காருன்னு வச்சா கூட அந்த பஸ்ஸில் ஏறி தான் ஊர் பூரா போகிறா, ஃப்ளைட்டில் போய் இறங்கி பஸ்ஸில் எல்லாம் போகிறதில்ல. அப்போ எவ்வளோ பெரிய தெனாவட்டு பாருங்கள், எவ்வளோ பெரிய நீ எல்லாம் எப்படி இந்த மக்களுக்காக செஞ்சிருவீங்க? ஏழை மக்கள் நீ எப்படி போய் பார்த்துருவ இறங்கி போய்? ஏன் அமிதாப் பச்சனை வந்து ஜென்ரல் ஃப்ளைட்டில் தான் போகிறாரு, முதலமைச்சர் டெல்லிக்கு போகிறாரு, ஃப்ளைட்டில் தான் போகிறாரு, பேசஞ்சர் ஃப்ளைட்டில். சூப்பர் ஸ்டார் என்று வர்ணிக்கப்படக்கூடிய ரஜினிகாந்த் சார்ட்டர்ட் ஃப்ளைட்லேயே போயிட்டுருக்காரு. அவருக்கு அவருக்கு இருக்கிற காசில் சொந்தமாக ஃப்ளைட் வாங்க முடியாதா? இல்லை சார்ட்டர்ட் ஃப்ளைட் வாடகைக்கு எடுத்து போக முடியாதா? சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மக்கள் ப பயணிக்கக்கூடிய சாதாரண விமானத்தில் ஃபஸ்ட் கிளாஸில் போகிறாரு, மக்களோட மக்களாக கலக்கிறாரு, எல்லாம் கை காட்டுறாரு, வைக்கிறாரு, ஃபோட்டோ எடுக்கிறான், செல்ஃபி எடுக்கிறான், அப்புறம் அமைதியாக உட்காந்து போகிறாரு. ஏன்னா அமெரிக்காவிலேருந்து உலக சர்வதேச சூப்பர் ஸ்டார் ஆர்னால்டு பிஸ்னஸ் கிளாஸில் தான் வந்தார், தனி சார்ட்டர்ட் ஃப்ளைட்லலாம் வரல. புரியுதா? உலக சூப்பர் ஸ்டாரே வந்து ஜென்ரல் ஃப்ளைட்டில் ஃபஸ்ட் கிளாஸில் வர்றது ஒரு நியாயம். ஃபஸ்ட் கிளாஸ்ன்றது ரைட் ஓகே, இதில் உட்காந்தோம்னா ஒருத்தன் உட்காருவான், <clears throat> right okay வரலாம். இல்லைன்னா முன்னாடி நாலு சீட்டு பின்னாடி நாலு சீட்டை பிடிச்சிவாங்க, அதுக்கு பேமெண்ட்டை கொடுத்துட்டு வருவாங்க. அப்போ எவ்வளோ தெனாவட்டு இருந்தால் இங்கேருந்து மூணு மணி நேர பயணத்துக்கு ஃப்ளைட்டில் போனால் இருபது நிமிஷம்தான். அதுக்கு இவர் சார்ட்டர்ட் ஃப்ளைட்டில் வராராம். இவர் எப்படி மக்கள் வந்து ஏதாவது பிரச்சனைனா வந்து இறங்கிடுவ நீ அப்படின்ட்டு ஒரு கேள்வி வருது. ஸோ இப்போ இந்த கம்பேரிசனில் தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதே நேரத்தில் இந்த கூட்டத்தில் முதல் கூட்டம் பதினஞ்சு நிமிஷம் பேச முடியல, பேப்பர் இல்லாமல் வெறும் பதினஞ்சு நிமிஷம் எதற்காக கட்சி ஆரம்பிச்சிருக்கேன், எதற்காக திருச்சி வந்திருக்கேன், திருச்சியோட முக்கியத்துவம் என்னன்னு பதினஞ்சு நிமிஷம் கூட பே பேச வக்கற்ற ஒரு நபராக ஒரு ஆகாவலி தான் யார்? விஜய். பக்கம் பக்கமாக பேப்பரை வச்சுட்டு வாசிக்கிறதுக்கு நீ எதுக்கு வாசிக்கணும்? அதுக்கு பிரிண்ட் அவுட் எடுத்து சூற விட்டு போயிட வேண்டியதானே, இது எதுக்கு நேராக வரணும்? இல்லை வீட்டிலேயே உட்காந்து பேப்பரை பார்த்து படித்து ரெக்கார்ட் பண்ணி இப்போ யூடியூப்பில் போட்டுற வேண்டியதெல்லாம் பார்த்துக்கணும். எதுக்குன்னா தெண்டை கர்மாந்திரமாக இது பஸ்ஸு செஞ்சு இதை செஞ்சு உனக்கு போலீஸ் பாதுகாப்பு போட்டு இவ்வளோ தூரம் உங்களுக்கு போட்டு எல்லாம் இப்போ பொதுமக்களை டார்ச்சர் பண்ணி வைக்கிறதுக்கு.
ஏன்னா ஸோ இப்போ அப்போ அவங்க எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இளையராஜா ஃபங்க்ஷன் சாயந்தரம் பார்க்கலாம். இந்த ஆகாவலி ஃபங்க்ஷன் மத்தியானத்தோடு முடிஞ்சிச்சு. இளையராஜா ஃபங்க்ஷனில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேசின பேச்சு பத்து நிமிஷம். இதுதான் அரசியல் ஸ்டாண்டர்ட் அப்படின்றது. மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து மிகப்பெரிய பேச்சாளர்லாம், கலைஞர் மாதிரி மிகப்பெரிய இலக்கியவாதிய பேச்சாளர்லாம் கிடையாது. அவர் அரசியல்வாதி, அவ்வளோதான். பத்து நிமிஷம் பேசினாலும் தெல்ல தெளிவாக தேவையான விஷயத்தை நச்சுன்னு பேசினார். கம்பேர் பண்ணி பார்த்தீங்க, அந்த ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்ட விஐபி அவர் ரஜினிகாந்த், கமலஹாசன், மித்த உள்ள நடிகர்கள் எல்லாம் இளையராஜா பேசினது, அந்த அனுபவங்கள், இது எல்லாத்தையும் கம்பேர் பண்ணி பார்த்துட்டு திருப்பி விஜயோடைய மாநாட்டு ஸ்பீச்சு நடந்து கொண்ட விதம், இங்கேருந்து ஃப்ளைட்டில் போனது, அந்த வேணுன்னே பஸ்ஸை மெது மெதுவாக உருட்டி உருட்டி போட்டு, ஏன்னா இந்த டுபாக்கூர்கள் விவரம் தெரியாத அணில்கள் எல்லாம் ரோட்டை மறைச்சி மக்களை நாசப்படுத்தி அஞ்சு நிமிஷம் போகிற இடத்துக்கு அஞ்சு அஞ்சு மணி நேரம் ஆக்கி நாசப்படுத்திய செயலையும் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா விஜய் எவ்வளோ பெரிய ஆகாவலி, விஜய் பேசினதையும் கேட்டு பார்த்தீங்கன்னா விஜய் எவ்வளோ பெரிய ஆகாவலின்றது உங்களுக்கு தெள்ள தெளிவாக தெரியும். மாலை இளையராஜா ஃபங்க்ஷனையும் ஃபுல்லாக பாருங்கள். ரஜினி பேசினது, கமல் பேசினது, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேசினது, இளையராஜா பேசினது, இந்த தொகுப்பையும் பாருங்கள். விஜய் நடந்து கொண்ட விதம், விஜயோட பாடி லாங்குவேஜ், விஜயோட பேச்சு, விஜயோட தெனாவட்டு, விஜயோட திமிரு. ஏன்னா இங்கேருந்து மூணு மணி நேரம் போகிற ஒன்று இருபத்தஞ்சி நிமிஷம் போகிறதுக்கு ஃப்ளைட்டு, அங்கேருந்து இப்போ போட்டு ஏர்போர்ட்டை நாசப்படுத்தி தரமற்ற தொண்டர்களாக ரசிகர்களாக அவங்க என்ன கர்மாந்திரம்னே தெரில, இவங்கெல்லாம் வச்சு நடத்தி இவரெல்லாம் ஆட்சிக்கு வந்து தமிழ்நாட்டை கிழிக்க போகிறாரு. தமிழக மக்கள்லாம் உட்காந்து வாயை பொளந்துட்டு உட்காந்துருக்க போகிறான்னு தான் நினைக்கிறாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தோட இந்த ஆகாவலியோட கதை முடிந்து விடும், அரசியல் கதை முடிஞ்சிடும். மீண்டும் படத்தில் நடிக்க போகலாம், படத்தில் ஒரு நடிக்கலாம், யாரோட வேணாலும் இருக்கலாம், இப்படி வேணாலும் இருக்கலாம். அப்படி தான் நடக்க போகுது. மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.